அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ் மற்றும் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் கீழ்கண்ட எது மட்டுமே நமக்கு நல்ல துணையாக வரும் என்று வள்ளுவர் கூறுகிறார். எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் கீழ்கண்ட எது ஒன்று நல்ல துணையாக வரும் என்று வள்ளுவர் குறிப்பிடுவது எதைன்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் ஆகும். ஏலாதி நூலில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் மொத்தம் எத்தனை? ஏலாதி ஆறு அருங்கருத்துக்களை கூறும் நூல் ஏலாதி. இதில் ஏலம்ங்கிறது தான் முதல் முதலாக மருந்து பெயர், அதாவது முதல் முதலாக மருந்தில் ஏலம் வருங்கிறத பார்த்துடலாம். ஏலாதி நூலில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு வெண்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. அக்ரிணை பலவின் பால் விகுதிகள் யாவை? அக்ரிணையில பலவின் பால் விகுதிகள் யாவை? ஆப்ஷன்ல பாருங்க. அக்ரிணையின் பலவின் பால் விகுதிகள் ஆ, வை, கல் இதெல்லாம் வந்து பலவின் பால் விகுதிகளாகும். காக்க என்பதன் இலக்கண குறிப்பு யாது? காக்க என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? காக்க அப்படின்னாவே அது வந்து வியங்கோள் வினைமுற்று என்பது சரி. பரிந்து என்பதன் பொருள் யாது? பரிந்து இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல பரிந்து என்பது விரும்பி என்பதை குறிக்கும். பாரதிதாசன் பிறந்த நாள் எது? பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாள் எந்த ஆண்டுன்னு பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பது பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாளாகும். கவிகை என்பதன் பொருள் யாது? கவிகை கவிகை என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல குடை என்பதை குறிக்கும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் என்று கூறியவர் யார்? எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும் என்றவர் பாவேந்தர் பாரதிதாசன். நான்காம் தமிழ்ச் சங்கமானது கீழ்கண்டவற்றில் யாருடைய மேற்பார்வையில் நிறுவப்பட்டது? இதில் பார்த்தீங்கன்னா தலைமைன்னு ஒரு கேள்வியும் இருக்கு, மேற்பார்வை.
தலைமை பார்த்தீங்கன்னா பாஸ்கர சேதுபதி தலைமையில், மேற்பார்வையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டித்துரையார் மேற்பார்வையில் நிறுவப்பட்டது. வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். பரிதிமாற் கலைஞரின் சொல்லாக்கங்களில் ஆஸ்தட்டிக் என்பதன் தமிழாக்கம் என்ன? பரிதிமாற் கலைஞரின் சொல்லாக்கங்கள்ல ஆஸ்தட்டிக் என்பதின் தமிழாக்கம் ஆப்ஷன்ல பாருங்க, இயற்கை வனப்பு என்பது சரியான ஒன்று. சாய்க்காமை என்பதன் பொருள் என்ன? சாய்க்காமை என்பதன் பொருள் யாதுன்னு பாருங்க. ஆப்ஷன்ல அழிக்காமை என்பது சரியான பொருள். வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். உன் திருக்குறள் நூலை தா, இது வந்து எவ்வகை வாக்கியம்? இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடலாம், இது வந்து ஒரு கட்டளை வாக்கியமாகும். செம்மொழி தகுதிக்கு பதினோரு தகுதி கோட்பாடுகளை வரையறுத்தவர் யார்? பதினோரு தகுதி கோட்பாடுகளை வரையறுத்தவர் செம்மொழி தகுதிக்கு அவர் ஆப்ஷன்ல முஸ்தபா அவர்கள். கல் திரள் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? கல் திரள், கல் போன்ற திரள்னு தான் சொல்லுவோம். இது வந்து உவமை தொகையை சாரும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் கிடையாது, கன்சுலேட், எம்பளம், தீசிஸ் ஆய்வேடு என்பது சரியான தமிழ் சொல். மைக்ரோஃபோன் என்ற கலைச்சொல்லின் தமிழாக்கம் என்ன? மைக்ரோஃபோன் இதனுடைய தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா நுண்ணொலி பெருக்கி என்பது சரியான ஒன்று. சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும், கடுஞ்சொல்லால் ஏற்படும் காயம் ஆறாது. இதற்கு சரியான இணைப்பு சொல் தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும், ஆனால் கடுஞ்சொல்லால் ஏற்படும் காயம் ஆறாது. இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என விடை கூறுவது என்ன விடை? இது செய்வாயா அப்படின்னு கேட்டால் நீயே செய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏவல் விடையை குறிக்கும். அலுவல் சார்ந்த கலைச்சொல் அறிக. இரிகேசன் என்பதன் தமிழ் சொல்லா சொல்லை தேர்ந்தெடுக்க. இரிகேசன் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா பாசனம் என்பது சரியான விடை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னாகும்?
காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது, இது வந்து ஒரு தற்செயல் நிகழ்வாகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். இதில் தன்வினை, செய்வினை, பிறவினை, செயப்பாட்டு வினை, இதில் எந்த வினை வாக்கியம்? அதில் கொடுக்கப்பட்டதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா பிறவினையை தேர்ந்தெடு. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் என்பது பிறவினை வாக்கியமாகும். பெருஞ்சித்திரனார் கீழ்கண்ட எந்த இதழில் ஆசிரியராக பணியாற்றவில்லை? இதில் பார்த்தோன்னே தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம், தென்மொழி, இதில் தென் தமிழ் என்பதில் அவர் வந்து ஆசிரியராக பணியாற்றவில்லை. தோல்வியை ஒப்புக்கொள்வதே சான்றாண்மையை அளந்தறியும் என்னவாகும்? தோல்வியை ஒப்புக்கொள்வதே சான்றாண்மையை அளந்தறியும் உரைகல் ஆகும் என்பது சரியான விடை. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பிறந்த ஊர் எது? ராமலிங்கனார் பிறந்த ஊர் மோகனூர் என்பது சரியான ஒன்று. இலைவேல் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? இலைவேல் இதுவும் பார்த்தீங்கன்னா உவமை தொகையை குறிக்கும். பல மொழிகளையும் கிளை மொழிகளையும் உள்ளடக்கிய இந்திய நாட்டை மொழியியல் அறிஞர் சா அகத்தியலிங்கம் அவர்கள் கீழ்கண்டவற்றில் எவ்வாறாக குறிப்பிடுகிறார்? அகத்தியலிங்கம் பல மொழிகளையும் கிளை மொழிகளையும் உள்ளடக்கிய இந்திய நாட்டை எவ்வாறு குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிடுகிறார். இன்ப சொரூபம் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? இன்ப சொரூபம் இதுல உருவகம் என்பதை குறிக்கும். கீழ்கண்டவற்றில் எது சான்றோர்களின் பெருமை என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? சான்றோர்களின் பெருமை ஆப்ஷன்ல பாருங்க, நற்குணங்களில் சிறந்திருத்தல் தான் சான்றோர்களின் பெருமை என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். காந்திய கவிஞர் என தமிழக மக்களால் பெருமையுடன் அழைக்கப்பட்டவர் யார்? காந்திய கவிஞர், இது அடிக்கடி பார்த்துருக்கோம், வே ராமலிங்கனார் அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.